ஜூலை பத்தொன்பதுல இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழு வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். ஃபுல் ஃபேமிலிக்கு நீங்க யாருக்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் வெறும் உங்களுக்கு இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பட்டு சாரீஸ் இதுல எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு காட்டன் சாரீஸ் எல்லாமே இருநூத்தி பத்தொன்பது. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் குர்த்திஸுங்க. இது ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது எல்லாமே உங்களுக்கு வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். நல்ல ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க, நிறைய ஒர்க் கூட இருக்கு. த்ரெட் ஒர்க்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் தான். பிறந்த குழந்தையில இருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு வரைக்குமே கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ கலர்ஸ் பாருங்க, நிறைய இருக்கு. பார்ட்டி வேர் இருக்கு, காட்டன்லயும் இருக்கு, ரயான்லயும் இருக்கு. ஸோ சில்க் ஃபேப்ரிக்லையும் வச்சிருக்காங்க. எது வேணாலும் எடுத்துக்கோங்க, இரநூத்தி பத்தொன்பது ரூபாய் தான். ஸோ லெகின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி பத்தொன்பது ரூபாய். அதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இன்ஸ்கர்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி பத்தொன்பது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொன்பது ரூபாய் தான். ஸோ இந்த ஜீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இரநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். நல்லா உங்களுக்கு நெக் ஒர்க் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிராண்டட் ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் இரநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். X L, double X L, L, M அந்த மாதிரி எல்லா சைசஸ்லயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் சரி ஒரு ஃபுல் ஃபேமிலிக்கு நீங்க யாருக்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் வெறும் உங்களுக்கு இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்ஸு, லேடிஸு, ஜென்ஸ்க்கு நீங்க நார்மல் வேர் எடுத்தாலும் சரி, இல்லை பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர் எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் சரி வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ எங்க இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல சிங்கநல்லூர்ல varadarajapuram இருக்கு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா E S I hospital இருக்கும். ஸோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அருணை அரங்கம்ல தான் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அதுவும் இன்னையில இருந்து, அதாவது ஜூலை பத்தொன்பதுல இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழு வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். ஸோ இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா சாரீஸ் போட்டிருக்காங்க, பிளாசோஸ், அதுக்கப்புறம் கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் அந்த பக்கம் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான ஷர்ட்ஸ் இருக்கு, லுங்கி, இன்ஸ்கர்ட்ஸு, அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா லெக்கின் கலெக்ஷன்ஸ், அங்கே வந்து ஷர்ட் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. டிஷர்ட்ஸு, ஜீன் பேண்ட்டு எல்லாமே இருக்குங்க. ஸோ எல்லாமே நீங்கள் எது எடுத்தாலும் சரி இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ்க்கான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன், அடல்ட்கான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டைரக்ட் மட்டும்தான், உங்களுக்கு வந்து ஆன்லைன் கிடையாது. ஸோ கிராண்டான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நீங்கள் எது எடுத்தாலும் சரி இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் பதினேழு வரைக்கும் தான் இருக்கும். பட் நீங்கள் வீக் டேஸை விட சாரி வீக்கெண்டை விட வீக் டேஸில் வந்துருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஷர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. பிராண்டட் ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஜீன்ஸு, பேண்ட்டு, ஃபார்மல் பேண்ட்டு அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க.
ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளேர் உள்ள கவுன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், செம்ம கிராண்டு. நீங்கள் வெளியே வந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது எல்லாமே உங்களுக்கு வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதில் சைஸஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்கில் தான் இந்த ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கநல்லூரில் varadarajapuramல உங்களுக்கு E S I ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே தான் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு, ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான். ஸோ இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். நல்ல ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க, நிறைய ஒர்க் கூட இருக்குது, த்ரெட் ஒர்க்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இரநூத்தி பத்தொம்பது தான். ஆகஸ்ட் பதினேழு வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். நெட்டர்லேயும் இருக்குது, உங்களுக்கு த்ரெட் ஒர்க்லேயும் இருக்குது, sequence work plus stone work அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாருங்க, ஸ்கர்ட் ஆப்ஷன்லேயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் தான். எது எடுத்தாலும் சரி இரநூத்தி பத்தொம்போது தான். ஸோ இந்த கிளாத்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆ அஞ்சு ஆறு மீட்டர் வரும். ஆனால் இது இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். என்ன ஃப்ளார் இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த ஒயிட் ஒயிட் பேஸில் பார்க்குறீங்க அப்படின்னா இதுவும் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அம்பர்லாஸ் இது மட்டும் கிடையாது, இந்த லைனில் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்காங்க. டேரெக்டாக வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸ் கேர்ள்ஸுக்கு பார்க்குறோம். ஸோ இந்த லாஸ்ட்லேருந்து ஸோ இங்கே பாருங்கள், இந்த அப்படியே உங்களுக்கு எல் ஷேப்பில் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லாஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பிறந்த குழந்தையிலேருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு வரைக்குமே கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நிறைய கலெக்ஷன், பார்ட்டி வேர் இருக்குது, வெஸ்டர்ன் வேர் இருக்குது, ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஃப்ராக் எல்லாம் பாருங்கள், நீங்கள் வெளியே எடுக்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு முந்நூறுரூபா ஐநூறு ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பெல் ஸ்லீவில் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ஃபேப்ரிக்கு உங்களுக்கு லாங் பாருங்கள், நல்லா லாங் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ டூ பீஸ் செட்டுன்னு நினைக்கிறேன், சராரா மாடல். ஸோ இதெல்லாம் நீங்கள் வெளியே எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். ஆனால் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நல்லா கிராண்டான ஃப்ராக்ஸ் வேணும் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு இரநூத்தி பத்தொம்போது தான். ஸோ கலர்ஸ் பாருங்கள், நிறையா இருக்குது. பார்ட்டி வேர் இருக்குது, காட்டன்லேயும் இருக்குது, ரயான்லேயும் இருக்குது. ஸோ சில்க் ஃபேப்ரிக்லேயும் வச்சுருக்காங்க. எது வேணாலும் எடுத்துக்கோங்க, இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் தான். ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் இருக்குது. ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமே பாருங்கள், உங்களுக்கு நெட்டரில் கொடுத்துருக்காங்க, சீக்வன்ஸ் ஒர்க்கோட ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு தான் நம்ம பார்க்குறோம். நம்ம பார்க்குறது ஜஸ்ட் ஒன் பர்சன்ட் தான். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே பாருங்கள், நல்லா உங்களுக்கு கிளிட்டர் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஃபுல்லாக பீட் ஒர்க். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட் ஒர்க் வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஆஷ் கலர் பாருங்க, நல்லா கிராண்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தி பத்தொம்போது தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸ் பாய்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் செட்டு வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்டு, அதுக்கப்புறம் டாப் ஷர்ட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி செட்டு எடுத்துட்டிங்கன்னா வெறும் இரநூத்தி பத்தொம்போது ரூபாய். அதுவும் பாப்கார்ன் ஷர்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நல்லா கிராண்டான உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் வேணும் அப்படின்னா கூட இது நீங்கள் வெளியே எடுக்கிறீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். ஆனால் இரநூத்தி பத்தொம்போது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாய்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஷர்ட் பேண்ட் செட்டாகவும் இருக்குது, இல்லை செப்பரேட் வேணும்னாலும் செப்பரேட் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் யூஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே எது எடுத்தாலும் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் லெகின்ஸ் எவ்வளோங்கன்னா, ஸோ லெகின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி பத்தொம்பது ரூபாய். அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. ஜென்ஸ்க்கான ஷர்ட்ஸ் பாருங்கள். ஷர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்பது ரூபாய். கேஷுவல்ஸ் இருக்குது, ஃபார்மல்ஸ் இருக்குது, எந்த ஷர்ட்ஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. லுங்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு லுங்கி எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி பத்தொம்பது ரூபாங்க. அதுலேயும் உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இன்ஸ்கர்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி பத்தொம்போது. கீழே வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரெண்டு எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்கே டிஷர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ், காலர் டிஷர்ட்ஸ் இருக்குது, ரவுண்ட் டிஷர்ட்ஸ் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் தான். இதுலேயே உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் தான். ஸோ எல்லாமே ஜென்ஸ் கலெக்ஷன்ஸ். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ், பேண்ட் செப்பரேட்டாக இருக்குது, ஷர்ட் செப்பரேட்டாக இருக்குது. ஸோ இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜென்ஸ்க்கான ஜீன் பாருங்கள். ஸோ இந்த ஜீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. இதில் ஃபார்மல் பேண்ட்ஸ் வேணும்னாலும் இருக்குது, இல்லை வந்து காட்டன் பேண்ட்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. இதில் பேண்ட் வெரைட்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ எது எடுத்தாலும் சரி இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ ஜீன்லேயுமே பார்த்தீங்கன்னா ஷேடடு உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஷேடடில் வேணும் அப்படின்னா கூட ஷேடட் ஜீன் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஃபார்மல் பேண்ட்ஸ் உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜென்ஸ்க்கு சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கிராண்டான ஒர்க்கு. ஸோ இந்த ஒயிட் ஷர்ட் எல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன். இது வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபா தான். நல்லா உங்களுக்கு நெக் ஒர்க் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஆனால் வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதில் கலர்ஸ் பாருங்கள், இது எல்லாமே கலர்ஸ் தான். எந்த கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எல்லோ இருக்குது, க்ரீம் கலர் இருக்குது, பீச் கலர் வேணும் அப்படின்னா பீச் கலர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே பாருங்கள், இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஷர்ட்ஸு. அதுவும் ஜென்ஸ்க்கு இந்த தடவை செம்ம குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா உங்களுக்கு ஒர்க்கோட ஃபங்க்ஷன் வேர்க்கு எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதுலேயே உங்களுக்கு சைஸ் வாரியாக இருக்குது. X L, double X L, L, M அந்த மாதிரி எல்லா சைஸஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எனக்கு காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். நல்ல ஒர்க்கோட இருக்குது. இது பாருங்கள்.
சூப்பர் ஒர்க் கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வந்திருக்கும். ஸோ அதே ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. இது M size, full sleeve half sleeve அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரீஸ் கலெக்ஷன் தான். இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக சாரீஸ் தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு netted sarees, fancy sarees, work sarees, silk சாரின்னு எல்லா சாரீஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் சில கலெக்ஷன்ஸ் மட்டும் நம்ம இப்போ பார்த்தலாம். ஸோ இதெல்லாமே பாருங்கள், உங்களுக்கு பட்டு சாரீஸ். இதில் எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்கும். இது பாருங்கள். ஸோ இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது காட்டன்லேயும் உங்களுக்கு இருக்குது. ஃபேன்சி காட்டன் வேணும் அப்படின்னா கூட ஃபேன்சி காட்டன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு காட்டன் சாரீஸ் எல்லாமே இரநூத்தி பத்தொம்போது. சில்கில் வேணும் அப்படின்னா கூட சில்கில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஹெவி லென்த்தி பார்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு செல்ஃபாக வேணும் அப்படின்னா கூட செல்ஃபாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்து இந்த லாவெண்டர் கலர் பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ. ஸோ இதுவும் இரநூத்தி பத்தொம்போது தான். ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்து இந்த எல்லோ வித் பிங்க்கு. ஸோ இது அப்புறம் ஸ்டோன் ஒர்க். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கில் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில் அவைலபிளாக இருக்குது. இதுவும் இரநூத்தி பத்தொம்போது தான். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாசோஸ். இந்த மாதிரி பிளாசோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து இரநூத்தி பத்தொம்போது ரூபாய். ஸோ இதெல்லாமே பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது, உங்களுக்கு டிசைன்ஸும் இருக்குது. இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பிளாசோ வெரைட்டிஸ் தான். கிளிட்டர் ஒர்க்கில் இருக்குது, காட்டன் பேண்ட்டில் இருக்குது. ஸோ இதெல்லாமே பாருங்கள், இரநூத்தி பத்தொம்போது ரூபாய் மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் எந்தெந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். இது பாருங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி பத்தொம்போது ரூபா தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குர்த்திஸ். ஸோ குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் சரி இரநூத்தி பத்தொம்போது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் குர்த்திஸுங்க. ஃபைவ் டபுள் நைன் உங்களுக்கு எம்ஆர்பி போட்டிருக்காங்க. ஆனால் வெறும் இரநூத்தி பத்தொம்போது தான். ஸோ உங்களுக்கு எம்ஆர்பி வேணா கூட நான் காட்டுறேன். ஃபைவ் டபுள் நைன் எம்ஆர்பி, ஆனால் உங்களுக்கு இரநூத்தி பத்தொம்போது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, டிசைன்ஸும் இருக்குது. இந்த குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல், எக்ஸ்எல், எம் அந்த மாதிரி எல்லா சைஸஸ்லேயுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இரநூத்தி பத்தொம்போது ரூபாய் மட்டும்தான்.